அனைவருக்கும் அன்பான வணக்கம். இப்போ இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நவாசனம் அப்படிங்கிற ஒரு ஆசனம். ஸோ படகு போன்ற ஒரு அமைப்பு, ரொம்ப கொஞ்சம் எளிமையான ஆசனம், நிறைய பலன்களை செய்யக்கூடிய ஆசனம். செரிமான பிரச்சனை, அப்புறம் பார்த்திங்கன்னா மலச்சிக்கல் இருந்தாலும் சரியாகும். அப்புறம் சர்க்கரை நோய், சுகர் பேஷண்ட்டுக்கும் அந்த இன்சுலினை சுரக்கிறதுக்கு வந்து இந்த ஆசனம் வந்து ஹெல்ப்பாக இருக்கும். ரொம்ப ஒரு நல்ல ஆசனம். இந்த ஆசனத்தை இப்போ எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். முதல்ல இந்த ஆசனத்தை உட்கார்ந்தும் செய்யலாம். முதல்ல ஆரம்பிக்கும் போது உட்கார்ந்து செய்கிறது நிறைய பேருக்கு கொஞ்சம் கடினமாக தெரியலாம். அதனால் ஆரம்பிக்கும் போது கொஞ்சம் படுத்த நிலையிலே வந்து இந்த ஆசனங்களை ஆரம்பிக்கிறது வந்து நல்லாவே இருக்கும். கால் நீட்டி படுத்துக்கோங்க. படுத்துட்டு நல்லா ரெண்டு மூச்சு இழுத்து விடணும். ஓகே, நல்லா மூச்சை இழுத்து விட்டதுக்கப்புறம் இப்போ என்ன பண்ணோம் அப்படின்னா, கையை இந்த மாதிரி கீழே வச்சுருங்க. கீழே வச்சுட்டு முதல்ல காலை தூக்கணும். நம்ம உத்தான பாதாசனம் இருக்கு இல்லையா, அதுக்கு காலை தூக்குவோம் இல்லையா, அந்த மாதிரி இந்த காலை கொஞ்சமாக தூக்கணும். காலை தூக்குனதுக்கப்புறம் உங்களோட உடம்பையும் தூக்கணும். அப்பர் பாடி என்ன செய்யணும், தூக்கணும். மெதுவாக தூக்கிட்டு கையை நீட்டணும். இந்த மாதிரி ரெண்டையும் ஒன்று போல் பண்ணிங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி செய்யணும். இதில் அப்படியே பத்து count. One two three four five six seven eight nine ten. Relax. நல்லா மூச்சு இழுத்து விடணும். இப்போ இதில் வந்து எனக்கு கையை வந்து பிடிக்காமல் இந்த மாதிரி பண்ண முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிறவங்க என்ன செய்யலாம்னா, தூக்கும் போதே என்ன பண்ணலான்னா, தூக்கிட்டு உடனே இங்கே கையை வச்சு இப்படி பிடிச்சிக்கலாம். இப்படி பிடிச்சிட்டு நீங்கள் இப்படி நிற்கணும். பிடிச்சதுக்கப்புறம் முதுகை கொஞ்சம் நேராக்கி பார்க்கணும். ஆரம்பத்தில் நீங்கள் இந்த முதுகெல்லாம் எனக்கு நேராக ஆக்க முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னா பரவாயில்ல, இப்படியே இருக்கட்டும். நீங்கள் கொஞ்சம் ரெகுலராக செய்ய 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 முதுகை நேராக ஆக்கிக்கோங்க. ஷோல்டரை தூக்காதீங்க, நல்லா டவுன் பண்ணிக்கணும். ஸோ இதில் வந்து நீங்கள் அப்படியே நிப்பாட்டி பார்க்கலாம். ரிலாக்ஸ். ஸோ இப்போது படுத்துட்டு இது பண்ணுறதை பார்த்தோம். இது உட்காந்து எப்படி பண்ணணும் அப்படின்னா, இந்த மாதிரி உட்காந்துக்கோங்க. கால் முட்டியை மடக்கி வச்சுக்கணும். முட்டியை மடக்கி வச்சுட்டு ஆரம்பத்தில் காலை பிடிச்சே பண்ணுங்கள். சும்மா அந்த மாதிரி காலில் கை வச்சுக்கோங்க. கை வச்சுட்டு காலை பிடிச்சிட்டே இந்த மாதிரி தூக்கி பாருங்கள். அப்புறம் இறக்கிடணும். உங்களுக்கு நல்லா பண்ண முடியும் அப்படின்னா மட்டும் நீங்கள் என்ன செய்யலான்னா, கையை ஓப்பனில் வச்சு செய்யலாம். கால் நீட்டிக்கோங்க. கையை இந்த மாதிரி ஓப்பன் வச்சு முதுகை முடிஞ்சால் நேராகிக்கோங்க. One two three four five six seven eight nine ten. Relax. நல்லா மூச்சு இழுத்து விடணும்.
இப்போ இதில் வந்து கையை வந்து நம்ம முன்னாடி நீட்டலாம், நீங்கள் சைடில் தான் வைக்கணும்னு இல்லை. இந்த மாதிரி நவாசனம் காலை நீட்டிட்டு கையை இந்த மாதிரி முன்னாடியும் நீட்டலாம். கால் நீட்டி வச்சுக்கணும். நீட்டி வச்சுட்டு நல்லா மூச்சு இழுத்து விடணும். சிலவங்களுக்கு நவாசனா போடும்போது கொஞ்சம் கஷ்டமாக தெரியும், கால்லாம் வலிக்கிற மாதிரி இருக்கும். அதெல்லாம் நீங்கள் காலை நீட்டி வச்சுட்டு இந்த மாதிரி கையை வச்சு கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிக்கணும். நீங்கள் ரெகுலராக செஞ்சீங்க அப்படின்னா அந்த வலிலாம் தெரியாது. மற்றபடி எப்போவாவது இந்த ஆசனங்களை செய்யும்போது அந்த வலி ஏற்படும். ஓகே, ஸோ இந்த மாதிரி நவாசனத்தை நம்ம உட்காந்து இந்த ரெண்டு நிலையில் பார்த்தோம் இல்லையா? இப்போ எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, பண்ணவே முடியலை அப்படிங்கிறவங்க என்ன செய்யலாம்னா, இந்த மாதிரி கீழே உட்காந்துக்கோங்க. உட்காந்து காலை மடக்கி வச்சுட்டு இந்த மாதிரி கையை வச்சு நீங்கள் ஒரு காலை சும்மா அப்படி நீட்டி பார்க்கலாம். நீட்டிட்டு அதே மாதிரி அடுத்த பக்கம். இது பண்ணவே முடியாதவங்க இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். இது ரெகுலராக செஞ்சதுக்கப்புறம் நீங்கள் என்ன செய்யலாம்னா, இந்த மாதிரி கையை வச்சுட்டு காலை மெதுவாக இப்படி நீட்டி பார்க்கணும். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக செய்யணும். ஸோ இந்த மாதிரி செஞ்சதுக்கப்புறம் நமக்கு நல்லா ஃபைனலாக என்ன செய்யும், நவாசனம் இந்த மாதிரி வந்துடும். Okay, relax. இப்போ இந்த நவாசனம் வந்து எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்தோம். இந்த நவாசனத்தோட இன்னொரு வேரியேஷன்லாம் நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இந்த நவாசனத்தை வந்து நீங்கள் தொடர்ச்சியாக வந்து பயிற்சி பண்ணி பாருங்கள். மேலும் பல தகவலுடன் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.